பெருமக்களே, நல் இதயம் கொண்ட தமிழ் நெஞ்சங்களே, அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். தமிழ் புதையல் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று ஒரு சிந்தனை. அது என்னவென்றால், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த அருமையான பாடல், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த பாடலை கேள்விப்படாதவர்களே இருக்க முடியாது. இது உலகளாவிய புகழ்பெற்ற பாடல். இந்த பாடலை வழங்கியவர் யார்? கணியன் பூங்குன்றனார் என்று ஒரு அருமையான புலவர். அவர் 2 பாடல்கள் பாடியிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அதில் ஒரு பாடலை உலகமே புகழும்படியான தகுதி பெற்றுவிட்டார். கணியன் பூங்குன்றனார். இவர் மகிபாலன்பட்டி என்ற நம்முடைய காரைக்குடி பக்கம் இருக்கிற பகுதியில் வாழ்ந்தவர். அங்கதான் பூங்குன்றம் என்ற ஊர் இருக்கிறது. அருமையான சான்றோர். அவர் என்ன சொல்ல வருகிறார்? எல்லா ஊர்களும் என்னுடைய ஊர்களாக, எல்லா மக்களும் எனக்கு உறவினர்களாக இருக்க வேண்டுமானால் ஒரே ஒரு கருத்தை உடன்பட்டுக் கொள்ள வேண்டும். என்ன கருத்து? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. எனக்கு தீமை வந்தாலும் எனக்கு நன்மை வந்தாலும் அது என் முன்ஜென்ம வினையின்படி வந்ததே தவிர அதை செய்தவர்கள் கருவியானார்கள், அவர்களை நான் நோகக்கூடாது. தர்மயாதீனத்தின் ஆதி குருமுதல குருஞானசம்பந்த பெருமான் அருமையான ஒரு பாடல் இந்த கருத்தை விளக்குகிறார். அவரவர்க்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு இயற்றுமானால் அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவது என் நெஞ்சமே எல்லாம் சிவன் செயல் என்று என் என்று சொன்ன அருமையான பாட்டு. ஆதலினால நாம் யாராவது ஒருத்தர் நம்ம கடுமையாக விமர்சிச்சாங்கன்னா நாம் அனுபவிக்க வேண்டிய கர்மாவிற்கு இவன் கருவியானான். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்ற அதான் அதுக்கு அர்த்தம். ஆதலினாலே அருமையாக ஒரு செய்தி, ஒரு கல்லை விட்டு ஒரு நாய் மேல ஒருத்தன் எரிஞ்சான்னா அந்த நாய் அந்த கல்லை கோச்சிக்கிறது இல்லை, எரிந்தவனை தான் பார்க்கிறது. அது போல நம்ம யாரையும் நோகடித்தால் இவர்களை பார்க்காமல் எய்தவன் இருக்க அம்பை நோவானேன் என்ற பழமொழிப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தை சொல்வதுதான் இந்த பாட்டு. தீதும் நன்றும் பிறதர வாரா. அந்த அடிப்படையில் என் மனநிலையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே வந்த அந்த கவிஞன் கடைசியாக, ஆதலால் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று பாடினான். என்ன அர்த்தம் தெரியுங்களா? ரொம்ப பெரியவங்கிறதுக்காக நான் ஜால்ரா போறது கிடையாது. ரொம்ப ஏதோ ஒரு குறைவுடையதற்காக அவர் தாழ்த்தி பேசுவதும் கிடையாது. இந்த கண்ணோட்டம் தான் இன்று இருக்கிற அத்தனை சோசலிச ஜனநாயக கம்யூனிஸ்ட் கொள்கைகளுக்கெல்லாம் அடிப்படையாக விளங்குவது. ஆதலால் சமதர்ம சமுதாயம், சமதர்ம சமுதாயம் என்று சொல்லுகிறோமே, அந்த கருத்து வரணும்னா இந்த பாட்டு தான் போய் சேர வேண்டும். எனவே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா. இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய முன்னாள் பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் ஒரு முறை சென்னை வந்திருந்த பொழுது சென்னையில் அமர்ந்த மேடையிலே அவங்க அவசரமாக விமானத்தை பிடிப்பதற்காக புறப்பட போகிறார்கள். இளங்குமரன் என்று ஒரு பெரிய பேராசிரியர், நாடறிந்த நல்ல நல்லறிஞர், தமிழ் புலவர். அவர் கடைசியாக ஒரு நிமிஷம் பேசிவிட்டு அந்த பேச்சை கட்டி இந்திரா காந்தி அம்மா புறப்படணும். அவர்கிட்ட போய் சொன்னாங்க ஆங்கிலத்தில், இது மாதிரி அவங்க புறப்படணுமா, 2 நிமிஷத்தில் உங்கள் பேச்சை முடிச்சிங்க. சரி என்று சொல்லிட்டு அவர் எழுந்து தமிழில் பேசினார். உலகத்தில் இருக்கிற தமிழனை மட்டும் யாரேனும் வந்து யாதுனும் ஊர் என்று கேட்டால் என் ஊர் இதுன்னு சொல்ல மாட்டான். யாதுனும் ஊர் யாதும் ஊரே. யாவரும் கேளீர் என்று கேட்டால் என் மாமா மச்சான் சொல்ல மாட்டேன், யாவரும் கேளீர். இப்படிப்பட்ட உலகளாவிய ஊரை தனக்கு சொந்தமாக உலகளாவிய மக்களை உறவினராக பாவித்தவன் தான் தமிழன். நன்றி வணக்கம்னு உட்காந்துட்டார். இந்திரா காந்தி அம்மா அதற்கு என்ன அர்த்தம் கேட்டுட்டு மகிழ்ந்து அவரை பாராட்டிட்டு புறப்பட்டாங்க என்று வரலாறு. ஆதலால் சான்றோர்கள் பெருமக்களே, உலகளாவிய மனித நேயத்தை, உலகளாவிய நட்பு உரிமையை கற்றுத்தந்த அருமையான பாடல் இந்த பாடல் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது இன்றைய புதையல்.